இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிற ராசி கன்னி ராசி. இந்த கன்னி ராசி என்பவர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, வருகின்ற நாட்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கா பாதகமாக இருக்கா, கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த ஆடி மாதத்தோட சிறப்பு என்ன அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கன்னி ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் நண்பர்கள் வகையில் யாராவது கன்னி ராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. கன்னி ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஜோதிட ரீதியாக உங்களுக்கு சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த கன்னிராசி அன்பர்களை பொறுத்த வரையிலும் எப்பவுமே ஒவ்வொரு விஷயத்திலும் ரொம்ப பொறுமையாக ஆராய்ந்து செயல்படக்கூடியவங்க. நில ராசி என்பதனால இவங்க கிட்ட பொறுமை அதிகமாக இருக்கும். இந்த காலகட்டத்திலையும் ரொம்ப பொறுமையாக ஒவ்வொரு விஷயத்தையும் யோசித்து செயல்படுவீங்க. அது உங்களுக்கு நல்ல ஒரு சாதகமான பலனை பெற்றுத்தரும். சரி, இந்த கன்னிராசி அன்பர்களுக்குன்னு இல்லை, பொதுவாகவே இந்த மாதத்தில் பெண்கள் என்ன செய்யலாம் அப்படின்னா ஆடி வெள்ளிக்கிழமை தவறாமல் ஆடி செவ்வாய்க்கிழமை தவறாமல் வீட்டு பூஜை அறையில் நல்லா சுத்தமாக வீட்டெல்லாம் தொடச்சிட்டு நீங்களும் குளிச்சுட்டு நல்ல ஒரு வீட்டில் மங்களகரமான விஷயங்கள்லாம் செய்கிறது. மங்களகரமான விஷயம் வீட்டில் நடக்கலை அப்படின்னா இந்த பெண்கள் இந்த ஆடி மாதத்தில் இந்த விஷயத்தை செஞ்சு பாருங்கள். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையிலுமே வீட்டில் சுத்தமாக தொலைக்கிட்டு அம்மனை வழிபட்டு பாருங்கள். உங்களால் முடிஞ்சிச்சு அப்படின்னா அருகில் ஏதாவது அம்மன் ஆலயம் இருக்குது அப்படின்னா அந்த ஆலயத்திற்கு உங்களால் முடிந்த உணவு தானத்தை செஞ்சுக்கிட்டு வாங்க. அதே மாதிரி உங்களுடைய குலதெய்வம் பக்கத்துலேயே இருக்குது அப்படின்னா வெள்ளிக்கிழமை தோறும் தவறாமல் குலதெய்வ வழிபாடு, கிராம தெய்வத வழிபாடு இதெல்லாம் நல்ல பலனை பெற்றுத்தரும். வீட்டு பூஜை அறையிலேயே கூட விளக்கு ஏற்றி உங்களுடைய குலதெய்வத்தை நினச்சிட்டு வேண்டி வழிபடுங்க. கண்டிப்பாக இந்த சுபகாரியம்லாம் தள்ளி போயிட்டே இருக்குது, நீண்ட நாளாக எங்கள் வீட்டில் நிறைய பிரச்சனைகள் தான் இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த ஒரு விஷயத்தை மட்டும் செஞ்சு பாருங்கள். இந்த ஆடி மாதம் ஒவ்வொரு வெள்ளி வெள்ளிக்கிழமையிலையும் இதை செஞ்சு பாருங்கள். தவறாமல் செய்யுங்க, கண்டிப்பாக நல்ல மாற்றம் வரும். முடிந்தது அப்படின்னா உங்களை வீட்டு அருகில் ஏதாவது வேப்பிலை இருக்குது அப்படின்னா அந்த வேப்பிலை அம்மனோட சொரூபம் அதை கொண்டு வந்து வீட்டு பூஜை அறையில் வச்சு விளக்கேற்றி வழிபடுங்க, நல்ல மாற்றம் வரும். சரி, இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். வருகின்ற நாட்களில் உங்களுடைய ராசி அதிபதி புதன் லாபஸ்தானத்தில் இருக்கிறார். அதே மாதிரி விரையாதிபதி சூரியனோட சேர்க்கை இந்த காலகட்டத்தில் ஏற்படுறதுனால நம்மளுடைய கன்னிராசி அன்பர்களுக்கு புத ஆதித்ய யோகம் ஏற்படலுக்கு.
அதனால் சிலருக்கு குறுக்கு வழியில் சம்பாதிக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இந்த காலகட்டத்தில் வரும். சில பேர்லாம் வந்து தூண்டுவாங்க, நீங்கள் வாங்க, ஏன் இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க, நேர்மையான வழியில் போனீங்கன்னா உங்களால் சம்பாதிக்கவே முடியாது, இந்த குறுக்கு வழியில் போனீங்கன்னா டக்குன்னு உங்களால் லேர்ன் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரிலாம் இந்த காலகட்டத்தில் இந்த கன்னிராசி அன்பர்கள் சில நண்பர்களாலேயோ உறவுகளாலேயோ இந்த மாதிரி சில விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் தூண்டுவாங்க. நீங்கள் இதெல்லாம் செஞ்சு பாருங்கள், நல்ல ஒரு வருமானம் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரிலாம். ஆனால் இந்த காலகட்டத்தில் ரொம்ப தெளிவாகவும் ரொம்ப பொறுமையாகவும் இருங்க, அவசரம் காட்ட வேண்டாம். எப்பவுமே உங்களுக்கு குறுக்கு வழியில் போகிறது பிடிக்காது, குறுக்கு வழி விஷயங்கள் உங்களுக்கு பிடிக்காது. எல்லா விஷயத்தையுமே நேரடியாக வெள்ளை வெள்ளந்தியாக பேசுவாங்கன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி வெள்ளந்தியாக பேசக்கூடியவங்க இந்த கன்னிராசி என்பர்கள். மனசில் ஒன்று வச்சுட்டு வெளியில் ஒன்று பேசுகிறவங்க கிடையாது. ஆனால் என்ன, ஒவ்வொரு விஷயத்தையும் ரொம்ப நுணுக்கமாக ஆராய்வாங்க, டக்குன்னு ஒரு முடிவுக்கு வரமாட்டாங்க. அதனால தான் கொஞ்சம் லேட்டாகும், நிதானமாக செயல்படுவாங்க. மற்றபடி இந்த கன்னிராசி என்பர்கள் ரொம்ப சிறப்பான குணம் படைத்தவங்க அப்படின்னு சொல்லலாம். புதனுடைய ஆதிக்கத்தில் பிறந்ததுனால எப்பவுமே சிந்தித்து செயல்படுவாங்க, எந்த ஒரு விஷயத்துலையும் அவசரம் காட்ட மாட்டாங்க. இந்த வாரத்துலேயும் அவசரம் காட்ட வேண்டாம், பொறுமையாக இருங்க. அதே மாதிரி புதிய தொழிலில் ஏதாவது முதலீடு போடுறீங்க அப்படின்னா மற்றவங்க கிட்ட கொஞ்சம் ஆலோசனை கேட்டு அதன் பிரகாரம் செயல்படுறது நல்லது, அவசரம் காட்ட வேண்டாம். பிள்ளைகளுடைய எதிர்காலம் பற்றி ஒரு விதமான கவலை இதன் வரையில் இருந்திருக்கும். அந்த கவலை எல்லாமே வருகின்ற நாட்களில் படிப்படியாக குறையும். காதல் விவகாரங்களில் இருக்கிறவங்களுக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள், அவமானங்களை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. இந்த காலகட்டத்தில் சின்ன சின்ன இடர்பாடுகள் உங்களை தேடி வரும். அதிர்ஷ்டம் சற்று குறைவாக தான் இருக்குது. பூர்வீக சொத்து தொடர்பான பிரச்சனையெல்லாம் கூட கொஞ்சம் இந்த காலகட்டத்தில் இழுபறியாக தான் இருக்கும். ஒரு முடிவுக்கு வர முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கும். வீடு மாற்றம், வேலையில் மாற்றம் இதெல்லாம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இந்த கன்னிராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் அமையும். வெளிநாட்டில் வசிக்கிறவங்க காலகட்டத்தில் நம்மளுடைய பூர்வீக நாடு, பூர்வீக சொத்துக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி ஒரு சிலர்லாம் இந்த காலகட்டத்தில் ஆசைப்படுவாங்க இந்த கன்னிராசி என்பர்கள். அதெல்லாம் கொஞ்சம் ஒத்தி போடுறது நல்லது. பாகப்பிரிவினையெல்லாம் இந்த காலகட்டத்தில் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. ஓரளவுக்கு உங்களுக்கு சாதகமாக தான் இருக்கும். இந்த காலகட்டத்தை பொறுத்தவரையிலும் இந்த கன்னிராசி அன்பர்கள் குலதெய்வ வழிபாட்டை மறக்காமல் செய்யுங்க. குலதெய்வ வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா ஓரளவுக்கு முன்னேற்றமான காலகட்டமாக இது அமைந்திருக்கு. குறிப்பாக இருபதாம் தேதி, ஜூலை இருபதாம் தேதி ரொம்ப கவனமாக இருக்கணும். சந்திராஷ்டமம். அதனால் உங்களுடைய நிர்வாக திறமைக்கு சின்ன சின்ன இடைஞ்சூறு இடைஞ்சல்கள், இடையூறுகள் இதெல்லாம் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருங்க. ஒரு சில இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கெட்ட பேர் வர்றதுக்கான ஒரு சூழ்நிலை கூட இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. புதிய நண்பர்களை, புதிய உறவுகளை நம்பி ஏதாவது ஒன்று ஏமாறக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அவங்கள நீங்கள் இதெல்லாம் பார்த்துக்கோங்க, இதெல்லாம் செய்யுங்க அப்படிங்கிற மாதிரி நீங்கள் சொல்லிடுவீங்க. அதனால் உங்களுடைய டென்ஷன் குறையும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் அது உங்களுக்கு சின்ன சின்ன கெட்ட பேரை ஏற்படுத்தும். அதனால் ரொம்ப கவனமாக இருங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்தவரையிலும் இந்த கன்னிராசி நண்பர்கள் புதிய நபர்கிட்ட பேசும்போதும் பழகும்போதும் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். சரி, இதை தெரிஞ்சுக்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தினமுமே விநாயகருக்கு விநாயகர் அகவல் படிச்சுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் ஓரளவுக்கு குறையும். புதிய நபர்களால் ஏற்படக்கூடிய அந்த இடர்பாடுகள் கொஞ்சம் குறைய ஆரம்பிக்கும். கொஞ்சம் சிந்தித்து செயல்படுவீங்க. வருகின்ற நாட்களும் நல்ல ஒரு முன்னேற்றமான நாட்களாக உங்களுக்கு அமையும். இந்த கன்னி ராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். கன்னி ராசியில் உத்திரம் ரெண்டு மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களை பொறுத்த வரையிலும் லாப சூரியனால் வரவு படிப்படியாக அதிகரிக்கும். உங்களுடைய பொருளாதார நிலையும் படிப்படியாக உயர ஆரம்பிக்கும். இதனால் வரையிலும் எதெல்லாம் உங்களுக்கு பிரச்சனையாக நெருக்கடியாக இருந்ததோ அந்த பிரச்சனை எல்லாமே வருகின்ற நாட்களில் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். செய்து வரும் தொழிலில் கூட நல்ல ஒரு முன்னேற்றத்தை வருகின்ற நாட்களில் இந்த கன்னிராசி என்பர்கள் எதிர்பார்க்கலாம். எடுக்கிற முயற்சி எல்லாமே ஓரளவுக்கு வெற்றியாக அமையும். இருந்தாலும் ஒவ்வொரு முயற்சியிலுமே உங்களுடைய உறவுகிட்ட கொஞ்சம் கலந்து ஆலோசித்து முக்கிய முடிவுகளை எடுக்கிறது நல்லது. அவசரம் காட்ட வேண்டாம், ரொம்ப பொறுமையாக இருங்க. புதிய நபர்களால் ஏதாவது சின்ன சின்ன இடர்பாடுகள் பிரச்சனைகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது, கவனமாக இருக்கிறது நல்லது. அஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். சத்ரு ஜெயஸ்தானத்தில் குருவுடைய பார்வை இருக்கிறதுனால அவரோட கூட ராகுவும் இருக்கிறதுனால உங்களுடைய செல்வாக்கு படிப்படியாக உயர ஆரம்பிக்கும். உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனைகள் சரியாகும். வியாபாரத்தில் கூட நீங்கள் எடுக்கிற முயற்சிகள் எல்லாமே ஓரளவுக்கு வெற்றியாகும். போட்டியாளர்கள் படிப்படியாக உங்களை விட்டு விலக ஆரம்பிப்பாங்க. உங்களுடைய பலம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. புத்தி கூர்மை ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஒவ்வொரு விஷயத்தையும் சிந்தித்து செயல்படுவீங்க. ஓரளவுக்கு சாதகமான வாரமாக வருகின்ற வாரம் இந்த அஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். வழக்கு விவகாரங்கள் கூட உங்களுக்கு சாதகமாக இருக்குது. நீண்ட நாளாக உங்களுடைய பூர்வீக சொத்துல இருந்த பிரச்சனை இந்த காலகட்டத்தில் ஒரு சாதகமான பதில் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். நீண்ட நாட்களாக தொ ஒரு தொழில் தொடங்கலாம், தொழிலை விரிவுபடுத்தலாம், ஒரு குறிப்பிட்ட தொழிலில் அதிக முதலீடு போடலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த காலகட்டத்தில் ஏமாறக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. குறிப்பாக புதிய நபர்களால் சின்ன சின்ன ஏமாற்றங்களை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இந்த அஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு வருகின்ற நாட்களில் ஏற்படும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. சித்திரை ஒன்று ரெண்டு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். செலவு கொஞ்சம் அதிகமாகும், அலைச்சல் கொஞ்சம் அதிகமாகும். என்றாலும் கூட குருவுடைய பார்வை ரெண்டு நாலு ஆறு ஆகிய இடத்துல இருக்கிறதுனால லாபம் ஓரளவுக்கு கிடைக்கும். சூரியன் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால உங்களுடைய செல்வாக்கு படிப்படியாக உயரும். குடும்பத்தில் கூட இருந்த அந்த சின்ன சின்ன இடர்பாடுகள் எல்லாமே சரியாகி நல்ல ஒரு நிம்மதி கிடைக்கும். பணப்புழக்கம் ஓரளவுக்கு சிறப்பாக இருக்குது. அதே மாதிரி ஒவ்வொரு விஷயத்துலையுமே ரொம்ப பொறுமையாக இருக்கணும். அவசரம் காட்ட வேணாம், நிதானமாக சிந்தித்து செயல்படுங்க. அவசரம் காட்டினீங்க அப்படின்னா சின்ன சின்ன கெட்ட பேர் வர்றதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. இந்த தொழிலை தொடங்கலாம் அப்படின்னு முடிவு பண்ண அடுத்த செகண்டே நீங்கள் தொடங்குனீங்க அப்படின்னா சின்ன சின்ன கெட்ட பேர்கள் வரும். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. அதே மாதிரி முக்கிய பொறுப்புகளை மற்றவங்ககிட்ட ஒப்படைக்கும் போது அது கரெக்டான நபர் தானா அப்படின்னு ஆராய்ந்து அதுக்கப்புறம் நீங்கள் ஒப்படைக்கிறது ரொம்பவும் நல்லது. இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக ரொம்ப மகிழ்வாக இருக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கிற விநாயகரை வழிபட்டுடுவாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். ஞானக்காரகன் விநாயகர், அவரை வழிபடுங்க. நல்ல ஒரு மாற்றமும் நல்ல ஒரு முன்னேற்றமும் வரும். நம்பிக்கையோடு செய்யுங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு பலனை நீங்கள் வருகின்ற நாட்களில் எதிர்பார்க்கலாம். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கன்னிராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது கன்னிராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. Thank you.